அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Subra YouTube channel. இன்றைக்கி ஒரு நம்ம வீட்டை வந்து சுற்றி காமிக்க போகிறோம்.
If I lay down and I play dead and I stay dead, maybe you'll get sick of being the monster out of my head, under my bed. Think you're something out of my nightmares, standing right there. But if I lay down and I play dead and I stay dead, then will you get bored of killing me?
Silhouettes of you are like a taunt.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
நம்ம தெரு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம வீடு இருக்கிற அந்த தெரு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகேங்க, இதான் மெயின் ரோடு பார்த்தீங்களா. இது வந்து எங்கள் ஊர் மதுக்கூர் போகிற மெயின் ரோடு. இது பார்த்திங்கன்னா அத்திவெட்டி போகிறது, மதுக்கூர் டு அத்திவெட்டி அது போகிற வழியில் தாங்க வீடு இருக்குது. ஓகே, இதான் நம்ம வீடு காம்பவுண்டு. இது கேட்டு போட்டிருக்கோம். காரு, பைக்கு, காரு அப்புறம் டிராக்டரு இதெல்லாம் போகிறதுக்காக இந்த கேட்டு மெயின் கேட்டு பெருசு. இது காம்பவுண்டு. இந்த ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறது தான் நம்ம காம்பவுண்டு. முன்னாடி பார்த்திங்கன்னா மரம்லாம் வச்சுருக்கோம். நல்லா நிழல் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நிழலாக. ஓகே, இதுதாங்க சின்ன கேட்டு. வீட்டுக்கு முன்னாடி சூப்பராக கோலம் போட்டிருக்காங்க வீட்டுக்கு முன்னாடி. ஓகே, அப்படியே போனோன்னா நம்ம வீடு என்ட்ரன்ஸு தான். காரு கிடக்கு, காரு, பைக்கு. இந்த ஷெட்டு இப்போ தாங்க போட்டது, போட்டு ஒரு 2 மாதம் ஆகுது ஷெட்டு. அப்புறம் வீடு பெயிண்டிங் இதெல்லாம் வந்து இப்போ தான் ஒரு 2 மாதம் தான் ஆகுது பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணு. அதுதான் ஒரு கனவுதி அம்மா பண்ண வீடியோ ஒன்று போட்டுருந்துருப்பேன், பார்த்துருப்பீங்க. இதுதாங்க வீட்டுக்கு பக்கத்தில் மரம்லாம் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இது நம்ம காரு, பைக்கு, ஷெட்டு இதெல்லாம். ஓகே, இது வந்து போர்ட்டிக்குங்க, போர்ட்டிக்கோ இது ஃப்ரெண்டில். இப்போ வந்து ஃபஸ்ட்டு மாடியில் இருக்க 2 ரூம் இருக்குங்க. 2 ரூமை பார்த்துடலாம். ஓகே வாங்க. இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே செம்பருத்தி செடி இருக்குது. அது ஏதோ பூச்சி அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த நல்லா முளைச்சி வரல, எறும்பு இதெல்லாம் இருக்குது அதில். ஓகே வாங்க, அப்படியே மேலே பார்க்கலாம். பார்த்தீங்களா ஏரியா நல்லா இருக்கா என்னென்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பால்கனி மாதிரிங்க. இதில் பால்கனி லைட்டிங் இதெல்லாம் இருக்குது. இது பாப்பாவோட காரு, அது டேமேஜ் ஆகிட்டு. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இது மேலே ரூமில் மாடியில் ஃபஸ்ட் ரூமுங்க அது. ஓகே, ஃபஸ்ட் ரூமு ஒரு பெட் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் இருந்துச்சு. தம்பி தான் இந்த ரூமில் இருந்தான், இப்போ இல்லை இந்த ரூமு. ஓகே, பாருங்கள், இது இப்போ தாங்க எல்லாமே பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் இப்போ தான் முடித்தது. ஒரு 2 மாதம் ஆகுது. ஓகே, அடுத்த ரூமை பார்க்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா சைடில் வீட்டுக்கும் சைடில் ஷெட்டு போட்டிருக்கு. ஷெட்டு பக்கத்தில் தென்னை மரம்லாம் இருக்குங்க. வீட்டு பக்கத்தில் நிறைய தென்னை மரம், கொய்யா கன்று, கொய்யா மரம்லாம் இருக்குங்க. ஓகே, இது வந்து மேலே மாடியில் மொட்டை மாடி. இது இதில் வந்து நெல் காய வைப்போம், துணியெல்லாம் காய வைக்கிறதுக்காக இது ஓப்பனாக விட்டாச்சுங்க. ஷீட்டு போடலை, ஓப்பனாக விட்டாச்சு. இது ரெண்டாவது ரூமு. இந்த ரெண்டாவது ரூம்லேயும் யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அதுக்காக வச்சுக்கிறது. இப்போதைக்கு நெல் இருக்குது இதில். ஓகே, இந்த ரூமு மேலே வந்து ஷெல்ஃபு, கபோர்டு. இதில் இப்போ நெல் கொட்டி வச்சுக்கிறதுங்க. இந்த ரூமில் வந்து நெல் காய வச்சு நெல் கொட்டு வச்சுக்கிறதுக்காக இந்த ரூமு இப்போதைக்கு பயன்படுது. அவ்வளோதான். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் இருக்குது. மேலே சும்மா ஒரு சின்ன மொட்டை மாடி மாதிரி அப்படியே இருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கூரையெல்லாம் இருக்கிறது நம்மளோட சமையல் கொட்டாயி, சமையல் கொட்டகை. இது பார்த்திங்கன்னா ஒரு சும்மா ஒரு ஷீட்டு இது மாதிரி போட்டிருக்கோம் உட்காந்துக்கிறதுக்காக. இது வீட்டுக்கு பின்னாடி. ஒரு நாளைக்கு எங்கள் தோட்டத்தை சுற்றி காமிக்கிறேன், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது மேலே மாடியில். ஓகே, அடுத்து வந்து கீழே 2 ரூம் இருக்குது, அதை பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா, மேலே மாடியில் பார்த்தாச்சா, இப்போ கீழே பார்க்கலாம். இந்த வீடு கட்டி பார்த்தீங்கன்னா 15 வருஷம் ஆகுதுங்க. 15 இல்லை, சாரி, 10 வருஷம் ஆகுது இந்த வீடு கட்டி. வீடு கட்டி ஃபஸ்ட்டு வந்து சும்மா ஒயிட் வாஷ் தான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தாங்க பெயிண்ட் பண்ணது. பட்டி பார்த்துருந்தோம், இப்போ பெயிண்ட் பண்ணி கணபதி ஹோமம் பண்ணியாச்சு. அப்படியே கீழே இறங்கி வந்தால் ஃபஸ்ட்டு இதாங்க தலை நிலவாசல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நிலவாசல் இது, அடி நிலவாசல். ஓகே, ஹாய் சொல்லுங்கள். இது எங்கள் 2 வீட்டுக்கு, இது என் பொண்ணு சாய்ஸ்டி, உங்களுக்கு தெரியும். இது என் தம்பி மக. உன் பேர் என்னடா? காசினிக்கா. காசினி.
என் பேர் சாய்ஸ்ரீ.
உன் பேர்? காசினிக்கா. காசினிக்கா. ஓகேங்க. இது வந்து வீட்டுக்கு இதில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குழந்தைங்க இருந்தாவே அப்படி தாங்க வீடு அப்படி தான் இருக்கும், அலங்கோலமாக, ஆனால் அழகாக கிடக்கும். ஓகே, அப்படியே வீட்டுக்குள்ளே வந்தால் ஃபஸ்ட்டு ஹாலு. ஓகேங்களா, ஹாலில் இங்கே பாருங்கள் எப்படி கிடக்கு பார்த்தீங்களா. பலூனு அது இதுன்னு எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்காங்க 2 குட்டீஸு. இது வீட்டோட டிவி செல்ஃபுங்க. இதெல்லாம் மேலே ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது, வாட்சு இதெல்லாம் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இது வீட்டோட நம்ம பூஜை அறை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு மேற்கு பார்த்த வாசப்படிதுனால ரூமாக கட்ட முடியல. ஸோ ஹால்லே வந்து பூஜை சாமி பூஜை வச்சாச்சு. சாமி அறையாக வச்சுட்டோங்க நாங்கள் அதை. சரிங்களா? ஓகே, வாய் கொஞ்சம் குளரும், மன்னிச்சுங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ரொம்ப வாய்ஸ் கொடுத்து பேசுகிறதுனால அப்படி இருக்கும். அப்படியே ஃபஸ்ட்டு பார்த்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரூமு. இது எங்கள் ரூமு. ஓகே, எங்கள் ரூமு பீரோ இருக்குது, கட்டிலு, ஒரு ஏசி, இதெல்லாம் கபோர்டு. ஓகேங்களா? இது என்ன
கண்ணாடி,
கண்ணாடி ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஓகேங்களா? இது பாத்ரூம், ஒரு அட்டாச் பாத்ரூம் இந்த ரூமோட இருக்குங்க. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூமு. இப்போ இதில் வந்து என் தங்கச்சி தான் இருக்குது, தங்கச்சி தான் தூங்குவாங்க இதில். இது அவங்களோட திங்ஸு இதெல்லாம். இது ரெண்டாவது ரூமு. இந்தா இருக்காங்க. இது வந்து அதுக்கு அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா மேலே செல்ஃபுங்க. செல்ஃபில் எல்லாமே அந்த விவசாயத்துக்கு தேவையான அந்த படுதா, சாக்கு இதெல்லாம் கட்டி வச்சுருப்போம். எல்லாமே அதில் இருக்கும் திங்ஸ் எல்லாம். இது ஒரு பீரோ இருக்குது இதில். அப்படியே வெளியில் வந்தால் ஹாலை விட்டு வெளில வந்தாக்க கிச்சன். இது ஆக்சுவலி வந்து ஃபஸ்ட்டு கிச்சனாக இருந்தது. ஸோ நம்ம வீட்டிலலாம் கிராமமாக, அதனால் கிச்சன் வந்து இதில் பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லி இதை ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சாச்சு. இதில் ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நெல் தாங்க அடிக்கிருக்கோம். விவசாயம் பண்ண நெல் எல்லாமே இதில் தான் இருக்குது. சாப்பாட்டுக்கு தேவையான நெல்லெல்லாம் இதில் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா பாத்திரங்கள் எல்லாமே அடுக்கி வச்சுருக்காங்க. இது பீரோ, எங்கள் அம்மாவோட பீரோ தான். ஓகேங்களா? அப்படியே வெளியில் வந்தால் ஒரு ஷீட்டு மாதிரி போட்டிருக்கோம். ஷீட்டு போட்டு இதில் வந்து ஜாமான்லாம் இருக்குது இதில். இது ஸ்ப்ரே, வயலுக்கு தேவையான ஸ்ப்ரே. இதை வந்து கிச்சனாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கிச்சனை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணு, ஃப்ரிட்ஜை என்ன இருக்குது? ஓகே, சாக்லேட், பிஸ்கெட் எல்லாம் இருக்குது.
flower, nuts,
nuts எல்லாம்
bomb.
இருக்கட்டும், பத்திரமாய். இதில் செல்ஃபில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குங்க, திங்ஸு தேவையானது. ஓகே, இது வந்து ஒரு கரண்ட் அடுப்புன்னு சொல்லுவோம், அது இருக்குது. அப்புறம் கேஸ் அடுப்பு. இதில் வந்து மழை பெய்கிற டைமத்தில், மழை டைமில் மட்டும் இந்த கேஸ் அடுப்பு யூஸ் பண்ணிக்குவோம். மற்ற நேரத்துலலாம் விறகு அடுப்பு தான். ஓகே, அப்படியே வெளியில் வந்தால் இதுதான் சமையல் அறை. எல்லாம் வேலை நடந்துகிட்ருக்கு.
இது வீட்டுக்கு பின்னாடி கோழி குடாப்பு, அப்புறம் கோழி. இது எங்கள் அண்ணி உட்காந்துருக்காங்க. இதாங்க கிச்சன். இப்போதைக்கு தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம் கிச்சனாக. எங்கள் வீட்டு சமையலறை கிச்சன். இதில் பார்த்தீங்கன்னா வீட்டு சமையலுக்கு தேவையான பொருட்கள்லாம் இருக்கும். இது வெளியில் இருக்க ஒரு பாத்ரூமுங்க. வெளியில் வந்து யாரும் கெஸ்ட்டு எதுவும் யாரும் வந்தாங்கன்னா பயன்படுத்துகிற மாதிரி ஒரு பாத்ரூமு. நம்மளும் வீட்டில் எல்லோரும் பயன்படுத்திக்குவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஷீட்டு, மாடு, ஆடு, அப்புறம் டிராக்டர் இதெல்லாம் கிடக்குங்க. அதில் வைக்கல்லாம் அடுக்கி வச்சுருக்கோம். அதில் வைக்க போர், இப்போ வைக்க போர் இந்த பக்கம் தான் போடுவோம். இப்போ வந்து எல்லாம் கட்டு தான் கிடைக்குதா, அதனால் கட்டு மாதிரி கட்டி வச்சுருக்கோம். இது தாங்க வீட்டோட, இதுதான் வீடு பாருங்கள். இது வீட்டோட பேக் சைடு இப்படி இருக்குது, நல்லா இருக்கா? அப்போ ஃப்ரண்ட் சைடு வீட்டை பார்க்கலாம் இருங்க. இது பக்கத்தில் எல்லாமே தோட்டங்க. அது பக்கத்து வீடு எல்லாமே கிராமம் தாங்க. பக்கத்தில் பக்கத்தில் வீடெல்லாம் நல்லாயிருக்கும். சுத்தமான காற்று, சுத்தமான தண்ணி, ஒரு இயற்கையான சூழலில் அப்படியே வாழ்ந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? இது எங்கள் வீட்டு ஆடு பார்த்தீங்களா? ஆடு மோட்டார்லாம் இருக்குது. இதுதாங்க எங்கள் வீடோட ஃபுல் வியூ பாருங்கள். ஃபுல் வியூ தான். சைடில் கட்டாயம்லாம் கட்டியிருக்கோம். ஏன்னா ஜாமான்லாம் வச்சுக்கலாம். மழை பெய்கிற டைமில் செவத்தில் வந்து தண்ணி பட்டு தண்ணி அடிச்சிச்சின்னா வச்சுக்கலாம், அப்படியே கரையாக போயிடும். அதுக்காக கட்டாயம் கட்டி வச்சுருக்கோம். ஆமாம், ஓகே, ஷீட்டு அடிச்சுதான். ஓகே, இதுதாங்க வீட்டோட ஃபுல் வியூ. நல்லா இருக்கா வீடு? வீடு நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்க, வீடு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, பாய் பாய்.